75 ஆண்டுகளுக்கு பிறகு துபாயில் மிக கனமழை பதிவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய அமீரகத்தில் ஏப்ரல் 16ஆம் தேதி கனமழை பெய்தது. சில பகுதிகளில் கடந்த 24 மணி நேரத்திற்குள் 254 மில்லிமீட்டர் மழை பெய்ததாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த மழையானது 1949ஆம் ஆண்டுக்கு பிறகு பெய்த மழைகளில் இதுவே அதிகபட்சமாக பதிவாகியுள்ளது என்றும் ரைட்டர் செய்தி முகவை தெரிவித்துள்ளது. இந்த மழை வெள்ளத்தால் வாகனம் அடித்து செல்லப்பட்டதில் 70 வயது முதியவர் ஒருவர் உயிரிழந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து துபாயில் பணிபுரிந்து வரும் அயல்நாட்டு வாழ் தமிழர்கள் தெரிவிக்கையில், கனமழை குறித்து வானிலை மையம் ஒன்று எச்சரிக்கை விடுத்தது. இதையடுத்து பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. சில நிறுவனங்கள் விடுமுறை அளித்தன. சில நிறுவனங்கள் வீட்டிலிருந்து பணிபுரிய அனுமதி வழங்கின. அதிகாலை 5:30 மணி முதல் 6:30 மணி வரை லேசான மழை பெய்தது. ஆனால் 9:30 மணி முதல் 11:30 மணி வரை கனமழையானது பெய்தது. காற்றுடன் மழை சேர்ந்து சுமார் ஒரு மணி நேரம் வீசியதில் பல மரங்கள் வேரோடு சாய்ந்தன. கனமழை காரணமாக உலகின் பிரபலமான புர்ஜ் கலிபா முன்பு உள்ள சாலை மழை நீரால் சூழப்பட்டது. சில இடங்களில் கார்கள் நீரில் மூழ்கி இருந்ததையும் காண முடிந்தது. உணவகங்கள் மூடப்பட்டதால் செயலிகள் மூலமாகவும் உணவு டெலிவரி செய்யப்பட்டதால் மக்கள் அவதியடைந்தனர். கனமழை காரணமாக சாலைகளிலும் தண்ணீர் தேங்கியதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.